ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எந்த ஜாப் நோட்டிஃபிகேஷனை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மருத்துவ கல்வி மற்றும் ஆராய்ச்சி இயக்குநரகம், அரசு மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனை, நாகப்பட்டினம், இதுக்கான ஜாப் நோட்டிஃபிகேஷன் தான் பார்க்க போகிறோம். இதற்கான ஃபுல் டீட்டெயில்ஸையும் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபுல் வாட்ச் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம சேனலில் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக அடுத்தடுத்து வரும். இப்போ அதற்கான டீட்டெயில்ஸ் என்னங்கிறத பார்ப்போம். இதுக்கு வந்து நாகப்பட்டினம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு கீழ்கண்ட பணியிடங்கள் தொகுப்பூதியம் அடிப்படையில் கீழ்கண்டவாறு மாவட்ட நலவாழ்வு சங்கத்தின் மூலம் நிரப்பப்பட உள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. என்னென்ன பணின்னு பார்த்தீங்கன்னா, physiotherapist, psychologist, hospital attendants, multipurpose hospital worker, speech therapist, hospital worker, CCTV, data entry operator, audiometrician, OT assistant இதெல்லாம் கேட்டிருக்காங்க. எல்லாத்துலேயும் ஒரு வேகன்சி, ரெண்டு வேகன்சி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஃபிசியோதெரபிஸ்ட்டுக்கு வந்து 10,250 சொல்லியிருக்காங்க. பிபிடி கோர்ஸ் தமிழ்நாடு அரசால் அங்கீகரிக்கப்பட்ட கல்வி நிறுவனத்தால் பயிற்சி பெற்றிருக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. சைக்காலஜிஸ்ட் வந்து பிஎஸ்சி சைக்காலஜி முடிச்சிருக்கணும். 23,000 சம்பளம், ஒரு வேகன்சி தான் இருக்குது. ஹாஸ்பிட்டல் அட்டெண்டர் வந்து டூ வேகன்சி, 7,500 ரூவா சேலரி, எயித் பாஸ் ஆயிருந்தால் போதும். இதில் வந்து மல்டிபர்பஸ் ஹாஸ்பிட்டல் ஒர்க்கருக்கு வந்து டூ வேகன்சி, 7,500 ரூவா சேலரி, எயித் ஸ்டாண்டர்ட் பாஸ் ஆயிருந்தால் போதும். தெரபிஸ்ட், ஸ்பீச் தெரபிஸ்ட்டுக்கு வந்து ஒரு வேகன்சி, 9,500 ரூவா, தெரபிஸ்ட் கோர்ஸ் முடிச்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஹாஸ்பிட்டல் ஒர்க்கருக்கு வந்து த்ரீ த்ரீ வேகன்சி இருக்குது, 6,000, எயித் பாஸ் ஆகிருக்கணும். டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டருக்கு ஒரு வேகன்சி, 13,500 கொடுத்துருக்காங்க பர் மந்த்துக்கு. Any degree with basic computer course இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து ஆடியோ மெட்ரிஷனுக்கு வந்து ஒரு வேகன்சி, 17,250 ரூபா salary, 12th with audiometry course completion சொல்லியிருக்காங்க. ஓடி அசிஸ்டண்ட்டுக்கு வந்து டூ வேகன்சி, 11,200 ரூவா, தியேட்டர் டெக்னீஷியன் கோர்ஸ் கம்ப்ளீஷன் சொல்லியிருக்காங்க. எல்லாம் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும்னு. இதில் இதுக்கான வயது வரம்புன்னு பார்த்தீங்கன்னா 18 இயர்ஸ் இருக்கணும் குறைந்தபட்சம், அதிகபட்சம் 59 ஆண்டுகள் இருக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. பணியிடங்கள் அனைத்தும் தொகுப்பூதிய அடிப்படையிலானவை. தேர்வானோர் தேவை ஏற்படின் 11 மாதங்களுக்கு ஒரு முறை பணி நீக்கம் செய்து மீண்டும் பணியமர்த்தப்படுவர். இப்பணி நியமனங்கள் ஒருபோதும் நிரந்தரமாக்கப்பட மாட்டாது. இப்பணியில் பணியமர்த்தப்படுவோர் எந்த நேரத்திலும் எந்தவித முகாந்திரமுமின்றி பணி நீக்கம் செய்யப்படலாம். இப்பணி நியமனத்தை மேற்கோள் காட்டி பின்னாளில் ஏதேனும் பதவிக்கான நேர்காணலில் முன்னுரிமை கோரக்கூடாது. இப்பணியிடங்களுக்கு ஊதியம் தேசிய நலவாழ்வு குழுமத்திலிருந்து நிதி ஒதுக்கீடு பெற்றதும் தேர்வானவர்களின் வங்கி கணக்கில் செலுத்தப்படும் சொல்லியிருக்காங்க. இது வந்து இதற்கான இன்டர்வியூ வந்து 8/3/2024 அன்று காலை 10 மணிக்கு நேரடி நேர்காணல் நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. தகுதியான நபர்களை தேவையின்படி தகுதி தேர்வுடன் கூடிய நேர்காணல் நடத்தி தேர்வு செய்யப்படுவார்கள் என தெரிவிக்கப்படுகிறது. நேர்காணலுக்கு வரும்போது அனைத்து கல்வி தொடர்பான அசல் சான்றுகள் மற்றும் ஆவணங்கள் அசலுடன் நகல் பிரதி பிரதி ஒன்றும் தம்முடன் கொண்டு வர வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. நேரடி நேர்காணல் நடைபெறும் இடம் முதல்வர் அலுவலகம், அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை, மணல்மேடு, ஒரத்தூர், நாகப்பட்டினம் மாவட்டம் 611108. இந்த அட்ரஸில் தான் உங்களுக்கு இன்டர்வியூ நடக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிறத கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வரும். Okay friends, thank you for வாட்சிங்.